அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
நான் ஆன்மீகம் அப்படின்றது எல்லோரும் மாதிரி போல எத்தனையோ ஆயிரம் சாமியார்கள் இருக்கிறாங்க, அவங்கள மாதிரி போல. காரணம் என்னன்னா, என்னுடைய வாழ்க்கை அமைஞ்சது அப்படி. எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் ஒரு என்னை ஸ்கூலில் சேர்க்குற காலம் 5 வயசு. அந்த 5 வயசில் சண்டை வந்துடுச்சு 2 பேருக்கும். சண்டை வந்ததால் 2 பேருக்கு பிரிவு வந்தது. இந்த பிரிவில் என்ன பண்ணிட்டார், எங்கள் அப்பா என்னைட்டுன்னு போய் எங்கள் அத்தை வீட்டில் சேர்த்துட்டார். மீதி எங்கள் தம்பிங்க எங்கள் அண்ணனை கூப்பிட்டுன்னு அவங்க அம்மா வீட்டுக்கு வந்துட்டாங்க. இதனால் எனக்கு படிப்பறிவு இல்லாமல் போயிடுச்சு. இந்த படிப்பறிவு இல்லாமல் போய் இன்னொரு வீட்டில் சாப்பாட்டுக்கு உட்காந்து இருக்கும்போது அந்த வீட்டில் சும்மா சாப்பாடு போட மாட்டாங்க. அப்போ அங்கே உழைக்கணும். அப்போ அந்த உழைப்பு எப்படிப்பட்டது அப்படின்னா, அந்த வீட்டில் ஒரு 5 மாடு இருக்கும். அந்த 5 மாடை மேய்க்கணும், அரைப்பறக்கணும். இந்த சவுக்கு மரங்க வளர்த்து கட் பண்ணி போடுவாங்க கட்டைக்கு, அதை ஏற்றின்னு போகணும் வண்டியில். இந்த மாதிரி வேலைகள் செய்யும்போது மன ஓச்சல் அதிகமாகி போச்சு. எல்லாரும் படிக்கிறான், படிக்க வேண்டிய வயசு. ஆனால் நமக்கு படிக்க வாய்ப்பு இல்லை. எல்லாரும் தாய் தகப்பன் சாப்பாடு சம்பாரித்து போடுறோம், நம்ம உழைச்சி சாப்பிட வேண்டியதாகுது அப்படின்ற ஏக்கம். கடவுள் இருக்குதா இல்லையா? கடவுள் இருந்தால் ஒருத்தனை ஏன் தாழ்த்தி வச்சுக்குது, ஒருத்தனை உயர்த்தி வச்சுக்குது, ஒருத்தனை நல்லா வாழ வைக்குது, ஒருத்தனை துன்பப்படுத்துது? அப்போ இது கடவுளினுடைய மாற்றமா, இல்லை கடவுள் கடவுள்னு உலகம் ஏமாத்துதா அப்படின்ற கேள்வி வந்தது. அந்த கேள்வியில் இறங்கி ஆராய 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 எனக்கு கிடைச்ச விடை கடைசியில் அந்த 5 வயசில் ஆரம்பித்த கேள்வி 20 வயசில் விடை கிடைச்சது. எந்த துன்பத்துக்கும் கடவுள் காரணம் இல்லை மனிதனுக்கு. ஆனால் மனிதன் படுற துன்பம் அத்தனையுமே அவனே காரணமாகறான்.
ஒவ்வொரு தவறுகளை செய்யும்போது அந்த தவறுக்கு பனிஷ்மெண்ட்டு தான் இந்த துன்பம் நம்ம மனுஷனுக்கு வருது. அப்போ நான் ஏதோ பாவங்கள் பண்ணியிருக்கிறேன், நன்மை செய்யலை, பாவம் பண்ணியிருக்கிறேன், அதனுடைய விளைவாக இன்றைக்கி நான் கஷ்டப்படுறேன் அப்படின்றத அந்த 22 வயசில் தெரிஞ்சுக்கினேன். சரி, 22 வயசில் தெரிஞ்சுக்கினேன். அப்போ கடவுள் என்ன என்ன, அது எப்படி இருக்குது, அதை எப்படி பார்க்கறது அப்படின்னு குருமார்களை தேடி திரிஞ்சேன். அப்படி குருமார்களை தேடி திரியும் போது பொதிகமலையார் பாண்டியன்னு பேர், அவர் மிலிட்ரியில் இருந்தவர். பொதிகமலையார்னு ஒரு முதல் குரு எனக்கு கிடைச்சார். அவர்கிட்ட சில விஷயங்கள்லாம் நான் தெரிஞ்சுக்கினேன். அதுக்கப்புறமா அவர் மறைஞ்சிட்டார், அவர் இல்லாமல் போயிட்டார். தேடி தேடி விட்டுட்டவர். அதுக்கப்புறமா சரி, எந்த குருவையும் தேடல, என்ன பண்ணுறது, இன்னும் முழுமையான வழி தெரியணுமே நமக்கு, ஒரு பாதி வழி தானே தெரிஞ்சிருக்குது, இன்னும் பாதி தெரியணுமே அப்படின்னு தேடும்போது கணேசசாமின்னு இன்னொரு குரு கிடைச்சார். அந்த கணேசசாமியினுடைய வழியாக இந்த உபதேசங்களை வாங்கினேன். ஆனால் பாண்டியனாக இருந்தாலும் சரி, கணேசசாமியாக இருந்தாலும் உபதேசங்கள் கொடுத்தாங்களே தவிர உலகத்துக்கு எதையும் அவங்க பேச தெரியல, பேச தெரியாமையே விட்டுட்டாங்க. அதனால் அது எடுபடாமையே போயிடுச்சு. அதனால் நான் என்ன பண்ணேன், அந்த ஆசிரமத்திலே நைட்டு 11 மணிக்கு உட்காந்தேன்னா காலையில் 4 மணி வரைக்கும் பேசுவேன். இந்த மாதிரி பேசும்போது ஒரு ஆளுங்க வர ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டில் உபதேசம் ஃப்ரீ, காசு கிடையாது, ஃப்ரீ தான் உபதேசம். அப்படி ஃப்ரீயாக உபதேசம் கொடுக்கும்போது வீட்டில் வர ஆளுங்களுக்கு உபதேசம் கொடுக்க முடியல குடும்பத்தில். சரி, ஒரு ஆசிரமம் வேணும் நமக்கு, ஆசிரமம் வந்தால் தான் ஆளுங்க வந்தால் தங்க முடியும், குளிக்க முடியும், கொள்ள முடியும், அப்போ உபதேசங்களை கொடுக்க ஈஸியாக இருக்கும் அப்படின்னுட்டு இந்த ஆசிரமத்தை கட்டினேன். இந்த ஆசிரமம் கட்டி ஒரு 5 வருஷம் பொறுத்து தியாகராஜன் இங்கே வந்த மாதிரி அந்த தியாகராஜனுக்கு உபதேசம் கொடுத்தேன். மலேசியாவிலேருந்து ஒண்டியாக தான் வந்த மாதிரி. அந்த தியாகராஜன் உபதேசம் கொடுத்து முறையோடு எப்படி எப்படி நீ வாழணும், எப்போ இந்த பாதையில் வரையோ நீ எப்படி வாழணும்னு சொல்லி கொடுத்து இன்றைக்கி அப்படி வாழ்ந்துக்குன்னா மலேசியாவில் இந்த கோயில் உருவானது காரணம். திருமூலர் சொல்கிறார், நந்தியின் அருள் பெற்ற நால்வர்ன்றார். நாங்கள் 4 பேர் சிவபெருமான்கிட்ட உபதேசம் வாங்கினோண்டான்றார். அது யார் யார்? பதஞ்சலி, விவேகபாதர், சிவமாமுனி, திருமூலர். இந்த 4 பேரில் இந்த வந்து 2 பேர் வடநாடு சைடு போயிட்டாங்க, 2 பேர் இங்கே தங்கிட்டாங்க. இங்கே தங்கும்போது அது ராஜயோகமாக போச்சு, அங்கே தங்கும்போது பதஞ்சலி யோகமாக போச்சு. இப்படி யோகங்கள் பிரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அகஸ்தியர் வந்தால் நிறைய மகான்கள், நிறைய இந்த மக்கள் நல்லா இருக்கணும்னு பாடுபட்டாங்க.
ஆனால் மக்கள் அதை எடுத்துக்கல. என்ன பண்ணுறது?
கடலூர் மாவட்டம், கிருஷ்ணமூர்த்தி என் பேர்.
ம். கிருஷ்ணமூர்த்தி, கடலூர். சொல்லுங்க சார்.
கடலூர் மாவட்டம். ஐயா, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு பக்கவாதம் வந்தது ஐயா.
ம்.
பக்கவாதம் ஐயாவுடைய பக்தி மார்க்கத்தில் இருக்கும்போதே பக்கவாதம் வந்தது.
கிட்ட வச்சு, கிட்ட வச்சு.
ஐயாவை ரொம்ப வேண்டிக்கிட்டேன். வேண்டிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போனோம். எடுத்து போனது ஒரு 10,000 தான் எடுத்துகிட்டு போனேன். எடுத்துகிட்டு போயிட்டு கடலூரில் ஒரு தனியார் மருத்துவமனையில் ஸ்கேன் எடுக்க சொல்லியிருந்தாங்க. அந்த ஸ்கேனுக்கே 10,000 ரூபாய், கரெக்டாக 10,000 ரூபாய் கேட்டாங்க. சரி பரவாயில்ல, ஏதாவது வட்டி கிட்டிக்கு வாங்கிக்கலாம் அப்படின்னு போய் ஸ்கேன் எடுக்கலாம்னு போனேன். ஸ்கேன் எடுக்க போன நேரத்தில் என்னுடைய உடம்பு ஒத்துழைக்கல. உடம்பு ஒரு உறுத்தலாக இருந்தது. ஒரு பிரைவேட்டில் தனியாரில் வந்து ஸ்கேன் எடுக்க போனோம். அந்த உடம்பு வந்து ஒத்துழைக்கல எனக்கு. உடம்பு ஃபுல்லாக உதறுது. அப்படி பட்ட காலத்தில் அப்புறம் வந்து அந்த ஸ்கேன் எடுக்க போன நேரத்தில், இல்லை இது இந்த ஸ்கேன் எம்ஆர்ஐ ஸ்கேன்ன்றது உள்ளார வந்து எந்த வித ஒரு இது இருக்கக்கூடாது, எந்த ஒரு ஷேக் இருந்தால் அது ஸ்கேன் ஒத்துக்காது, எடுக்க முடியாது. அப்படிப்பட்ட நேரத்தில் சரி இது வேலைக்கு ஆகாது, வேற எங்கேயாவது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஐயாவை வேண்டிக்கிட்டேன். நேராக வந்து அப்புறம் ஜிப்மர் போங்க அப்படின்னு சொன்னாங்க. பாண்டிச்சேரி ஜிப்மர்.
ம்.
ஜிப்மர் அதே அந்த ஜிப்மர் போயிருந்தோம். அங்கே அந்த போன ஐயா வேண்டிக்கின்னு போன உடனே இந்த ஹாஸ்பிட்டலில் எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் தெரில, ஒரு பாராசிட்டமால் கூட தரல, எந்த வித முதல் உதவியும் செய்யலை. அப்படியே தான் நாங்கள் ஜிப்மர் போகிறோம். ஜிப்மர் போகிற உடனே ஏதாவது ஒரு மெடிசன் எடுத்துக்கிட்டால் தான் நமக்கு வந்து உடம்பு ஒத்துழைக்கும். எந்த ஒரு மெடிசனுமே நான் எடுத்துக்கல. ஐயா வேண்டிக்கிட்டு தான் போகிறேன். ஜிப்மர் போன உடனே அதே ஸ்கேன் தான் அங்கே எடுக்கிறோம். உடம்பு முழுசாக ஒத்துழைக்குது. ஐயா என்னை காப்பாற்றுங்க மனசில் நினச்சி அந்த ஸ்கேனில் படுத்தேன். முழுசாக என்னுடைய உடல் வந்து ஒத்துழைப்பு கொடுத்தது. உள்ள அதே ஸ்கேன், அந்த ஸ்கேன் வந்து அங்கே ஃப்ரீ, ஒரு ரூபா கூட செலவில்லை. அந்த 10,000 ரூபாய் எனக்கு மிச்சம். எடுத்து போனது 10,000 தான். அந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் கடலூரில் அந்த 10,000 கேட்டாங்க. என்ன பண்ணுறது, வேறு ட்ரீட்மெண்ட்டுக்கு இல்லை, ஸ்கேனுக்கே 10,000 எடுத்து முடியும், என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு காலகட்டத்தில் சூழ்நிலையை கருதி பரவாயில்ல அப்படின்ட்டு போனோம். இந்த உடம்பு ஒத்துழைக்கலன்னொடனே எனக்கு தெரியும், ஏதோ ஒரு காரண காரியம் இல்லாமல் இங்கே எதுவும் நடக்காதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஐயாவுடைய முழு வீடியோ, அத்தனை வீடியோவும் நான் பார்த்துருக்கேன், அத்தனை உருவாங்கியிருக்கேன். அப்படி இருக்க பட்சத்தில் அங்கே ஒரு இந்த கடலூரில் காட்டின ஹாஸ்பிட்டலில் ஒரு டாக்டர் என்ன சொன்னார்னா, இது சரி வராது, இது 2 வருஷம் 3 வருஷம் சரியாகிறதுக்கு ஆகும், இது அவ்வளோ சீக்கிரம் சரியாகாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அங்கே போன உடனே 2 நாளில் சரியாயிடுச்சு. 2 நாளில் அந்த பக்கவாதம் ஜிப்மரில் குணமாயிடுச்சு. முழுசா ஐயா தான் என்னை காப்பாற்றுது.
டாக்டர் சொன்னார், இதெல்லாம் சரி வராதுங்க, இதெல்லாம் சுகப்படுத்தவே முடியாது, ரொம்ப ஹெவியாக இருக்குது அப்படின்னாரு. ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்குது, டாக்டர்னா கடவுளா, கடவுள் அவர் மிஞ்சின டாக்டர் மிஞ்சின ஒரு செயல் இருக்குது அப்படி என்னுடைய நம்பிக்கை வீண் போகல. நான் ஜிப்மர் போயிட்டு ரெண்டே நாள் குணமாயிட்டேன். அன்னைக்கே ஒரு பாதி அளவுக்கு கியூர் ஆகிட்டேன். அன்னைக்கே பாதி அளவுக்கு கியூர் ஆகிட்டேன். ரெண்டே நாளில் முழுசாக கிளியர் ஆகிட்டேன். ஐயா என்னுடைய பையனும் ஐயாவோட தீவிர பக்தன், வயசு 5 தான். உங்களுடைய எல்லாருடைய வீடியோ உங்களுக்கு அனுப்பியிருக்கேன் நான். பையனுடைய வீடியோ எல்லாம், ஐயாவோட வீடியோ எல்லாமே சொல்லுவோம், எல்லா பாட்டுமே சொல்லுவோம். வீட்டு எல்லா பாட்டுமே சொல்லுவாங்க. ஐயாவோட வீடியோவை தொடர்ந்து பார்க்கறது மூலமா நம்முடைய வாழ்க்கையை சீரமைச்சிக்கலாம். நம்முடைய வாழ்க்கையை சீரமைச்சிக்கலாம். ஆத்மா சார்.
ஆத்மா சொன்னாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தாங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.